Muthunagar என்று அனைவராலும் போற்றப்படும் நமது தூத்துக்குடி, உப்புக்கும் மக்ரூனுக்கும் பெயர் போன நம்ம தூத்துக்குடி இந்த திறனற்ற திமுக ஆட்சியில் எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் தத்தளித்து வருகிறது. தூத்துக்குடியில் இருந்து தேர்ந்து எடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், முதல்வரின் தங்கை, இவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது பேசியதை கேளுங்கள்.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
இப்படி பேசிய இவர்களின் திராவிட மாடல் ஆட்சியில் மக்கள் படும் அவதிகளை குறித்து கேள்வி கேட்டால் எந்த பதிலும் சொல்லாமல் ஓடுவதையே குறியாக வைத்திருக்கிறார்.
விதவைகள் வந்து தமிழகத்தில் அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ கம்மியாயிட்டாங்களா?
சடுகுடு சடுகுடு தடையில வீரத்தோடு தப்பு இல்ல திருப்பி கொடு அச்சமில்ல அச்சமில்ல ஓடு.
தமிழ்நாட்டில் மதுவிலக்கு சாத்தியமா சாத்தியமற்றதா?
அச்சமில்ல ஓடு.
திமுக வந்து கவுன்சில் காலில் வந்து அதிகாரி பட்டியலினத்து அதிகாரியை வந்து காலில் விழ வச்சிருக்காங்க.
இவர் இப்படி என்றால் இந்த மாவட்டத்தில் இரண்டு அமைச்சர் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த மாவட்டத்திற்கு செய்த நன்மைகள்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அமைச்சர்கள் ஏதாவது செய்தால்தானே சொல்வதற்கு. மாவட்டத்தின் வளர்ச்சிக்கு எதுவும் செய்யவில்லை. தூத்துக்குடி மாவட்டத்தை சுத்தமாக வைத்து மக்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் எதுவும் செய்யவில்லை. தேர்தல் வாக்குறுதியில் தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படும் என்று கூறி ஆட்சிக்கு வந்த திமுக அரசு எதையும் நிறைவேற்றாமல் இன்று அவர்களை நடுத்தெருவில் நிறுத்தியது.
தூத்துக்குடி மாநகராட்சியில் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் முன்னூறுக்கும் அதிகமானோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
இங்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் செய்து வருகின்றனர். கடந்த வாரம் கூட தூய்மை பணியாளர்கள் தங்களின் உயிரை பொருட்படுத்தாமல் தங்களின் உரிமைகளுக்காக கடலில் இறங்கி போராடினார்கள். இப்படி தங்களின் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு போன்ற அடிப்படை உரிமைகளுக்காக போராடும் இவர்களை பார்த்து இந்த திமுக அரசு சொல்வது
I don't care.
குடிநீர், தரமான சாலைகள், மருத்துவம், கல்வி என எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாமல் நமது தூத்துக்குடி மாவட்டம் திமுக ஆட்சியில் பொலிவிழந்து வருகிறது.
தூத்துக்குடியில் ரூபாய் நான்கு கோடியே அறுபத்தி மூன்று லட்சத்திற்கு போட்டதாக கூறிய சாலையை காணவில்லை. விளம்பர பலகை மட்டும் உள்ளது, ஆனால் சாலையை காணவில்லை என பொதுமக்கள் புகார்.
என்னடா பிரச்சனை? என் கிணற காணாங்க.
கிணத்த காணாமா?
போடாத சாலைக்கு நான்கு கோடியை ஆட்டைய போட்டார்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள். இது மட்டுமா? பள்ளிகள், மருத்துவமனைகள், போக்குவரத்து துறை, அடிப்படை வசதிகள் என ஒன்று கூட உருப்படியாக இல்லை. அடிப்படை வசதிகளை செய்து தருவதில்தான் கோட்டை விட்டார்கள் என்றால் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலும் பெரிய அளவில் மண்ணை கவ்வியிருக்கிறார்கள்.
மீனவர்களின் பயன்பாட்டுக்கு ஓபிஎம் இயந்திரங்கள் எழுநூற்று ஐம்பது வீதம் இறக்குமதி செய்யப்பட்டு தேவையான பகுதிகளுக்கு வழங்கப்படும் என்றார்கள். கடலில் காணாமல் போகும் மீனவர்களின் குடும்பத்திற்கு ஒரு நாளைக்கு இருநூற்று ஐம்பது ரூபாய் வழங்கப்படும் என்றார்கள். அனைத்து மீனவ கிராமங்களிலும் மீன் உலர்த்தும் தளம் அமைக்கப்படும் என்றார்கள். மீனவர்களுக்கு இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி கொடுப்போம் என்றார்கள். இதில் ஒன்றை கூட நிறைவேற்றாமல் மீனவர்களை நம்ப வைத்து ஏமாற்றியிருக்கிறது இந்த திமுக அரசு. தூத்துக்குடி மாவட்டத்தை செல்லரிப்பது போல் அரித்துக் கொண்டிருக்கும் இந்த திமுக அரசை முற்றிலுமாக தூக்கி எறிந்துவிட்டு தூத்துக்குடியின் வளர்ச்சியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய வழிவகை செய்து தாருங்கள்.